கடையில பணம் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கியிருப்பான் பையன். வாங்கி வருவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு நோம்பி வருவான்.
ரேஷன் கடையில பையன் பேரு என் பேரு ஒண்ணா இருந்தது. அதனால அவன் வாங்கி 100 ரூபா மட்டும் எடுத்துட்டுங்க. மீதி அப்படியே கொடுத்துட்டு போகாட்டிதான் பொங்கல் செலவுக்கு ஆச்சு.
பரவாயில்ல. என் பையனும் வாங்கியிருப்பான். வாங்கி எல்லாம் சீலை கீலை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் எடுத்துட்டு வருவான்னு நினைக்கிறேன். வருவான், வந்து இப்போ கொண்டாந்து கொடுத்துருவேன்.
சரி, சரி.
என்ன வர்றானாட்டிருக்குது. வா.
என்ன உங்க பையன் கரும்பு இரும்பெல்லாம் வாங்கிட்டு வர்றான்? எங்க போயிட்டு கரும்பு கட்டோட வர்றான்?
அது அந்த பொங்கலுக்கு இது ரேஷன் கடையில் பணம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எல்லாம் சேர்ந்து துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு, எனக்கு சேலை எடுத்துட்டு கரும்பு வாங்கிட்டு வருவானாட்டிருக்குது. பொங்க சாமானமெல்லாம் வாங்கிட்டு வருவேன். வருஷம் வருஷம் இங்கே தான் பொங்க வைப்பாங்க, வருவாங்க, வந்திருக்கிறேன்.
சரி, வேலை இருக்குங்கக்கா, போயிட்டு வர்றேன்.
ஆ, சரி.
போயிட்டு வர்றேங்க. பொங்கல் நாள் வீட்டுல வேலை இருக்குது, எத்தனை வேலை இருக்குது.
அம்மா பார்க்க வந்தாங்க.
அப்படியா? வா தம்பி, வா.
சாமி, வா, வா. சாமி வந்துருச்சு பாரு. ஆமா, வா தங்கம், வா, வா, வா. வா சாமி. இது என்ன இப்ப கத்தையே கொண்டு வர சொன்னேன், இது என்ன ஒத்த கரும்பு வாங்கிட்டு வரானா? ஆ?
கரும்பு.
ஆ, எனக்கு பல்லே இல்ல சாமி, கரும்பு வாங்கிட்டு வந்துட்டியா?
உங்களுக்கு கரும்பு, பொங்கலுக்கு கரும்பு வாங்கிட்டு வரணுங்கம்மா.
சரி, சரி, சரி. சரிங்களா? சரி சாமி, கொண்டா, கொண்டா, கொண்டா. ஆ.
இந்த இங்க பாரு, இந்த முடி வெட்டிருக்கனா, நல்லா இருக்குதா?
நல்லாத்தான் இருக்குது.
ரோடெல்லாம் போட்டிருக்காங்களா?
ரோடு கோடெல்லாம் போட்டிருக்குது, ஆமா.
எல்லாம் பண்ணிருக்காங்க. எவ்வளவு தெரியுமா? இதுக்கு 600 ரூபாய். இதுக்கு 700 ரூபாய்.
ஆ. அப்புறம் இதெல்லாம் கூப்பன் கடையில் வாங்கினது செலவு பண்ணிட்டியா?
அப்புறம் அதுக்கு 3000 ரூபாய் கொடுத்தாங்க. 3000 ரூபாயில நான் என்ன பண்ணேன்? அவ 1500 ரூபாய் எடுத்துக்கிட்டா. ஃபேஷியல் பண்ணணுமாமா, 1500 ரூபாய் எடுத்துக்கிட்டா. எனக்கு ஒரு 1500 ரூபாய், ஒரு 100 ரூபாய் இருந்துச்சு. பஸ்ஸுக்கு வரும்போது உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ, எனக்கு காசு.
சரி, சரி, செலவு பண்ண போ, போ. நோம்பி நாள், அப்புறம் அதுவும் பண்ணாத என்ன பண்றது?
பணம் அவ்வளவுதான், ஒரு 1000 ரூபாய்.
முடியல. இல்ல.
ஒரு 1000 ரூபாய்.
தாரேன் நானு.
தருவீங்க?
வெங்காயம் அரிஞ்ச காசு இருக்குது. வெங்காயம் அரி போடணுமா?
தாய்னா தாய் தான்.
ஆ, வாங்கிக்க.
பாத்தீங்களா? அது உங்களுக்கு எதுவுமே கொண்டு வராட்டாலும் அம்மாங்கிற ஒரு உறவு நமக்காக எதை கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு, கொடுத்த காசை கூட நான் கொடுக்கல. எனக்கே மனசு வலிக்குது, ஆனாலும் செலவாயிடுச்சு.
வேண்டாம் சாமி, நீ புள்ள குட்டியோட இருக்கிற, வச்சு செலவு பண்ணிக்க. நானும் தான் போகும்போது தாரேன், ஒரு 5000 கொடுக்குறேன். நீ வச்சு செலவு பண்ணிட்டு.
5000 ரூபா?
ஆமா, பிள்ளைகளுக்கு துணி எடுத்துட்டு, நோம்பி பொங்கல் 2-3 நாள் லீவ் ஆகுதல்ல, பிள்ளைகளுக்கு வேணுங்கிற செஞ்சு சாப்பிடுவோம். ஆ, கொடுக்குறேன். சரி, அப்ப பொட்டியில் வச்சுக்கிறேன், எடுத்து தரேன்.
சரி, என்ன தீனியா கண்ணு?
தீனியா சாப்பிடுறதுக்கா? அட இல்லம்மா, அந்த போனா வந்தா மாத்துறதுக்கு துணிமணி எல்லாம் என் பொண்டாட்டி அங்கிருந்தே எடுத்து கொடுத்துட்டா. ஏன்னா கொண்டு போய் வச்சுட்டு துவைச்சு வச்சு எடுத்துட்டு உங்க அம்மானா துவைச்சு கொடுத்து துவைச்சு வச்சு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு உள்ள வச்சிருமா.
சரி, கொண்டா கொண்டா. சரி சரி விடு.
சரி, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு முடிஞ்சு நாளான்னைக்கு வாங்க. பொங்கல் முடிஞ்சு பொங்கலுக்கு மறுநாள் வா. பொங்கல் அன்னைக்கு என் பொண்டாட்டி சொந்தமெல்லாம் வந்து வீட்டுல இருக்குது. பொங்கல் முடிஞ்சு அடுத்த நாள் வந்துருங்க.
சரி சரி சரி, வா.
நான் போயிட்டு வரேம்மா.
சரி.
பாத்தீங்களா, பெத்த தாய்க்கு நம்ம என்னதான் கொண்டு போய் கொடுக்காட்டாலும் அவங்க இருக்கிறத கொடுத்து இருக்கிற பணத்தையும் கொடுத்து எதை கொடுத்தாலும் பரவாயில்ல எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. பொங்கலுக்கு கூட அம்மா நீங்க அடுத்த நாள் வராதீங்க, பொங்கல் அன்னைக்கு வராதீங்க, அடுத்த நாள் வாங்கன்னு சொன்னா அதையும் சரின்னு சொல்ற தாய். இதுதாங்க பெத்த தாய்க்கும் மத்தவங்களுக்கும் உள்ள மரியாதை. பாருங்க, நம்ம பெத்த தாய் தாய் அப்படிங்கிறவங்க நம்மள பெற்ற தாய் எப்பவுமே அம்மாங்கிற ஸ்தானம் என்னைக்குமே கிடைக்காது. அம்மா மதிங்க. எல்லாரும் பொங்கலுக்கு அப்பா அம்மாவை கூப்பிடுங்க.
ஆமா
எல்லார் வீட்லயும் எல்லா சொந்த பந்தத்தையும் கூப்பிடுங்க. முக்கியமா அப்பா அம்மா பாட்டி தாத்தா இவங்களெல்லாம் கூப்பிடுங்க. அவங்களுக்கு புது துணியெல்லாம் எடுத்து கொடுங்க. அவங்கள மனசை திருப்திப்படுத்தி அப்புறம் பொங்கல் கொண்டாடுங்க. பொங்கல் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் பொங்கல்
பொங்கல்
நல்வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுடைய சொந்தங்கள்கிட்ட, உங்க அம்மா அப்பா கிட்ட, உங்க பாட்டி தாத்தா மாமியார் மாமனார் எல்லார்கிட்டயும் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பொங்கல் கொண்டாடுங்க. எப்பவுமே எப்படி இருக்கணும்?
ஆமா தாய் தகப்பனை மதிச்சு எல்லா ஒரு நோன்பு நொடினா கூப்பிட்டு மதிச்சு வயசானவங்கள நல்லா பாருங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆனா சிறப்பா கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. 2026 சூப்பரா போகணும். எல்லாம் குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.